அதாவது வீட்டு வீட்டில் ஏதாவது செய்ய போகிறோம்னா நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு அப்டேட் வந்து.
ரைட்.
ஹாய் கயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
அம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இரவு போல் ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறக்காண்டி இந்த கட்டம் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன். முன் நின்றோம் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
ம்.
அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ சம்மந்தமாக அம்மா ஒரு வீடியோ ஒன்று எடுக்க போகிறோம்.
நாங்கள் இன்றைக்கு எங்கட காணி அண்ணா அந்த காணியோட சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு வீடியோ.
அதாவது எதர்ச்சி அன்றைக்கு வந்து அதாவது நாங்கள் முதலே வந்து சொல்லியிருப்போம், அண்ணாண்ட காணிக்கை வந்து ஒரு வேலையை வந்து நடந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் வீடியோ வந்து எடுத்து போடுவோம்ண்டு.
ம். நாங்கள் வீடியோ போடுவோம் சொல்லி.
அதுக்கமைய வந்து பார்த்திங்கன்னா அண்ணாண்ட அந்த வீடு கட்டுறதுக்காக முதல் கட்டமாக வந்து அண்ணாக்கள் வந்து அந்த இது ஏதாவது சாமான் அது அந்த என்னம்மா பேர் சல்லி என்ன சல்லி எல்லாம் வந்து கொண்டு வரேன்டா அந்த அண்ணா வந்து கதைச்சிருந்தவர்.
ம். சல்லி சல்லி.
அப்போ அதுக்கமே வந்து சரி ஓகே இரவு நேரம் தானே, இப்போ இரவே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நாளை இது நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த மரங்கள் எல்லாம் எடுக்கிற பிளான் எல்லாம் இருக்குது. அதாவது என்ன வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அண்ணா. ஏன்னாம்மா அதாவது இப்போ என்னத்துக்காண்டி உடனே உடனே செய்கிறார் அண்ணா?
ம். இப்போ அவை லோன் மாதிரி ஒன்று பதிஞ்சு வந்திருக்குது.
ம் அப்போ வந்தபடியாக இப்போ வந்த உடனேயுமே அந்த அலுவலை பார்த்து கொண்டீங்கன்னா அதுக்கமைய பார்த்தீங்கன்னா இப்போ டிராக்டரில் வந்து சல்லி வந்து வந்து கொண்டு இருக்குது. எங்களுக்கு முக்கியமான ஒரு பயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கால வந்து வாரது தான் கொஞ்சம் பயம் என்னம்மா.
சரியான கஷ்டம். வேண்டும்னா பத்தடி ஒழுங்கா தானே, அது கொஞ்சம் வர்ற கஷ்டம்.
ம்
ஏன்னா மற்றது அந்த வடிக அதுக்கு என்ன பேர் மஹிந்திராவோ ஓ அது போலன்னு சொன்னால் வரும்.
மஹிந்திரா மஹிந்திரா அதுபோல் வெறும் டிராக்டர் வந்து கொஞ்சம் பழைய பெரிய பெரிய பொட்டி தானே.
இது கொஞ்சம் வர்றது கஷ்டம், வாடுறது கஷ்டம்.
அப்போ அதனால் வந்து கொஞ்சம் வார கொஞ்சம் சிக்கல் பாடு. அப்போ அது வந்து வடிவாக தெரியலை என்ன மாதிரி என்று. சரி ஓகே, தொடர்ச்சியாக வந்து இப்போ வாகனம் வந்துச்சுன்னா நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல்லேருந்து நாங்கள் சொல்கிறோம், ஏதாச்சும் ஒரு வீடியோ வந்து அதாவது வீட்டு வீட்டில் ஏதாச்சும் செய்ய போகிறோம்னா நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு அப்டேட் வந்து வீடியோ ஒன்று காட்டுவோம்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கமைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னு சொல்லலாமா இன்றைக்கு நம்ம அதை தான் வந்து காட்டப்போகிறோம்.
ம்.
ஓகே, அதுக்கு முதல் வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்தோடனே நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம் என்னம்மா.
தொடர்ச்சியாக பார்ப்போமா?
ம்
முன்னால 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 வந்தா திருப்பலாமே.
ஆ முன்பக்கத்தில் வர போறீங்களா? ஆ
ரைட்.
முன்பக்கத்தாலே கொண்டாந்தீங்களா?
கொண்டு வந்த அப்புறம் பாப்போம்.
முன்பக்கத்தால வந்து வராது. அதாவது என்ன சொல்ற, சுத்தியாக விட்டு அந்த பூசினது தானே, பூசினதுக்காண்டி வந்து வராது. ஏன்னாடா உடைஞ்சிரும் வழியா தெரியல. வாங்க பருமையில நிற்கிறீங்க போல.
ஓ.
நின்றுட்டு என்ன வச்சு எடுங்க.
என்ன செய்யறது?
முன்பக்கத்தால ஒன்றும்
முன்னால
அதுக்கு பாருங்க சரி வரும்.
முன்னால வந்து ஜாக்கெட் கொச்சிக்கு ஏறக்கூடாது, அதுவும் வரக்கூடாது. முன்னால இதான வெயிட் கூட.
சரி சரி.
வேணடா, இப்ப முன்பக்கத்தால திருப்பி இஞ்சால வாரேன்டா கதைக்கு இதுக்கு வராதடா.
அதான் முன்பக்கத்தெல்லாம் வேற வரப்போகுது.
வந்தா இதுக்கு இடத்துக்கு வராது.
சரி. அடே அடே அண்ணா பரவ என்ன வருமா?
அங்கே அடைங்க மதிலுக்கு, அந்த மதிலுக்கு அடைங்க, அந்த மதிலுக்கு அடைங்க,
ஓய். அங்கோ.
உள்ள வந்து சல்லி இருக்குதா? எங்க பறிக்கப்பா பறிக்கிறது?
அங்கே அடைங்க, அங்கே அடைங்க.
ஆ.
இந்த காணிக்கையா கேட்டீங்க?
ஆ, இந்த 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 காணி தான் வேலை.
இந்த காணிக்கை கேட்டீங்க இல்ல?
இந்த காணி இந்த இதுதான் செய்ய போறோம். இந்த இதுல பறிக்கலாம் போல இதுல.
ஓ, அப்ப கூட வேலை அங்க அங்கே வேலை.
ஆ ஓ, இது அங்கே வேலை.
அப்ப அப்புறம் கொஞ்சம் கேட்க முடியாது.
நீ கேட்ல பறிக்க போறோம். இதான் இதான்.
இதுல வரைக்குமே இந்த மட்டும் இடைஞ்சல் இல்லை.
அண்ணா இதுல பறிச்சு விட்டீங்கன்னா ஓகே. இது இவ்வளவு பறிச்சிடுங்க.
இவர் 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 தமிழ்காரர்.
ஓகே, இதுல பறிச்சா ஓகே இருக்குமோ?
என்ன போறாரு?
இல்ல இல்ல, கொஞ்சம் அரைக்கிறேன். வேலையில விட்டா பறிச்சீங்கன்னா சரி சாரத்துல. இன்னும் கொஞ்சம் படுங்க, இன்னும் கொஞ்சம் படுங்க. ரைட் ரைட், ஓகே ஓகே, இனி படுங்க. ரைட், என்னமா பறிக்கலாம். ஆ ஓ ஓ
இவான மாட்டோம்
ஓ, அதான் நீங்க
வரமாட்டேன்.
என்னண்டு?
நான் முடியதான் கொண்டு நினைக்கிறது.
வந்து சல்லி பறிச்சு கிடக்குது. அப்படியே வந்து பறிச்சா நாளைக்கு நாளன்றைக்கு வந்து மண் வரும். அப்படியே மண் வந்தோடனே வந்து வீட்டு வேலையை வந்து நாங்கள் தொடரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் ஒரு ஒரு டிராக்டர், ஒரு இது என்ன வேலை அதுக்கு பேர்? டிராக்டர் அதுக்கு பேர்.
ஓ டாக்டர்.
டிராக்டர் வந்து 14,000 அந்த ஒரு ஒரு டிராக்டர் சல்லி. அப்படியா?
இப்ப
ஆ இருக்கு, அங்கே வாங்க, அங்கே வாங்க.
பெரிய தூக்கி எனக்கு கொண்டு வரல.
எல்லாம் பூச்சி வரும். சில்லுக்கா போகும். அப்ப என்ன இந்த லோரிடாவையா?
அது உடைஞ்சிட்றாடே, உடைஞ்சிச்சு. உங்களோட பாட்டி.
ஓ, உடைஞ்சு உடைஞ்சு.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வாகனங்கள்லாம் வந்து முடிஞ்சுது. நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது சித்தியாக்கள் வீட்டால் வெண்டால வரைக்கும் சித்தியாக்களோட அந்த சின்ன அந்த புதுசாக செஞ்ச அந்த இது வந்து உடைஞ்சு போட்டுது. அப்போ கொஞ்சம் அது கொஞ்சம் மன கஷ்டமாக போயிட்டுது. இப்போ நாளைக்கு வந்து அது சின்ன ஒரு விஷயம் தானே, அதை செய்து முடிச்சிடலாம். மற்றது பார்த்தீங்கன்னா வாகனத்தில் வந்து எல்லாம் ஃபுல்லாக வந்து சளியெல்லாம் வந்து பறிச்சாச்சு. இப்போ நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மண்ணோல் அதுபோல் பறிக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா அதுவும் வந்து எங்களுக்கு வரைய தெரியலை. அப்போ தொடர்ச்சியாக வந்து என்ன வேலை செய்கிறனால நாங்கள் தொடர்ச்சியாக வந்து உங்களை வீடியோ வந்து காட்டுவோம். சரி, அதுக்கு முதல்ல வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேலை ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பேரும். இதோட எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.